ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அப்படியே போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நேரலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பாண்டிச்சேரி புதுச்சேரி கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அரசியல் பயணத்தை களத்தில் இறங்கி களமாடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் ஆடியோ வீடியோ கொஞ்சம் தெளிவு பார்த்துங்க, நானும் செக் பண்ணிக்கிறேன். ஆடியோ வீடியோ கொஞ்சம் தெளிவு பார்த்துங்க. ஓகே. இன்றைய அரசியல் களம் எப்படி உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்? இன்னைக்கு எப்படி இப்போ புதுசாக மீண்டும் அரசியல் களம் எப்படி போகுது அப்படிங்கிறது நம்ம விவாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நேரலை. நாகரிகமான முறையிலும் நல்ல விஷயங்களை தெளிவாக அரசியல் பேச வேண்டிய சூழ்நிலைமையில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நேரலைக்கு வந்தவங்க அப்படியே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான் நம்மளுடைய இந்த நேரலையின் நோக்கம் அரசியல் கற்றுக்கொள்வது. எப்போவுமே எனக்கு தெரிஞ்ச அரசியலை நான் பேசுகிறேன் அப்படிங்கிறது இந்த அரசி இந்த நேரலை நோக்கம் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் மூலமாக அரசியலை கற்றுக்கொள்வது தான் என்னுடைய நோக்கம். நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டின் அரசியல் அப்படின்னு போய்கிட்டு இருந்தது இன்றைக்கி பாண்டிச்சேரியை நோக்கி படையெடுத்திருக்கிறதுக்கு காரணம்னு ஒன்று இருக்கும்ல. திடீர்னு என்னடா பாண்டிச்சேரியிலேருந்து திடீர்னு தமிழ்நாட்டிலேருந்து பாண்டிச்சேரி நோக்கி பயணம் போய்கிட்டு இருக்கே அப்படிங்கிற ஒரு எல்லாருடைய பார்வையும் இருக்குது. அந்த பார்வைக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறதான். ஏன்னா இங்கே காங்கிரஸுடைய முக்கியமான நிர்வாகிகள், அந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசக்கூடிய நபர்கள் தமிழக வெற்றி கழகத்தை வந்து சந்தித்தாங்க அப்படிங்கிறத நம்ம செய்தி சேனலில் பார்த்தோம். முத்துப்பாண்டி வணக்கம் வணக்கம். இன்னைக்கு அண்ணனுடைய பயணம் பாண்டிச்சேரியில் படையெடுத்து காலையில் நாலு மணிலேருந்து ஐயாயிரம் பேர் தான் அனுமதி, கியூஆர் கோடு எல்லாமே கொடுத்துமே அந்த ஐயாயிரம் பேர் அந்த ஒரு ஒரு அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்து காலையில் நாலு மணிலேருந்து நேரலை ஒவ்வொரு சேனல்லையும் பார்க்க முடியுது. நாலு மணிலேருந்து நேரலை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இவர்கள்லாம் இல்லை இவங்க மற்றவங்க சொல்கிற மாதிரி நடிகரை பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வந்தவங்க கிடையாது. இவங்கெல்லாம் அதிகபட்சம் ஒரு அரசியல் மாற்றம், ஒரு தீர்வு அரசியலை நோக்கி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம யதார்த்தமாக புரிஞ்சுக்கிற முடியுது. உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பேச்சுவார்த்தை போகுது அப்படிங்கையில், ஏன்னா இது நம்மளுக்கு ஃபஸ்ட்டே தெரியும். அந்த ஜன டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி வரும் பொழுது இங்கு நேர்மையான அரசியலும் அடுத்து யார் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தெரியும். அதை வச்சு தான் அந்த கூட்டணி எல்லாமே முடிவு பண்ணுவாங்க. இதை வச்சு தான் அந்த ஐவர் குழு, ஐந்து பேர் கொண்ட குழு திமுகவோட போய் பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும், அதே நேரங்களில் இங்கே தாவேக்காலையும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும் கேள்விப்பட்டோம். இந்த வீடியோ சேனல் எல்லாம் கண் கிடைக்காதுன்னு இருக்காங்கல்ல, இப்போ புது நியூஸ் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன புது நியூஸ் முத்துப்பாண்டி? இப்போதைக்கு நான் நியூஸ் பார்க்கல, இப்போதைக்கு பாண்டிச்சேரி குறித்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எதுவும் செய்திகள் இருந்தால் போடுங்க, உங்கள்கிட்ட தான் சுட சுட செய்திகள் கிடைக்கும். ஆமாம், எடுத்துக்குவோம். அப்போ இப்போ பாண்டிச்சேரி அப்படிங்கையில் பாண்டிச்சேரி, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி முக்கியமான பகுதியில் விஜய் அண்ணனுக்கு வந்து விஜய் அண்ணனை ரசிகர்களும் அதிகம். ஒரு மாற்று அரசியலாக இன்றைக்கி உலகமே பார்க்கும் பொழுது அவரை பார்க்கக்கூடிய நபர்களும் அதிகம். அப்போ காங்கிரஸ் இப்போ கூட்டணி வந்தால் அதை அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த வாய்ப்பு அமைஞ்ச யாருக்கு பலம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மாநிலத்தில் பலமாக இருந்தாலும் மிச்சம் மூணு மாநிலத்திலையும் காங்கிரஸுக்கான பலம் கூடுதலாக இருக்கும். அப்படிங்கிறக்காக தான் இன்னைக்கு அவர்களுடைய கூட்டணி அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் பதிவு பண்ணுங்க. ஏன்னா பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. நாலு மணியில் இருந்து இவங்க சொல்கிற மாதிரி சிவகங்கை பிரபு இருக்கார்ல, காரைக்குடி பிரபு, அவர் பிஎஸ் ஒருத்தர் துப்பாக்கி எடுத்துட்டு வந்திருப்பார் போல, அதை பண்ணிட்டு ஆமாம் சிவகங்கை காரைக்குடி பிரபு அவர் பிஎஸ் ஒருத்தர் துப்பாக்கி எடுத்துட்டு வந்திருப்பார் போல், அதை அரெஸ்ட் பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டான் அப்படின்னு போட்டிருக்கீங்களா? ஓ, அங்கே கூட்டத்துக்கு வந்தவங்களா என்னங்கிறது எனக்கு தெரியலையே. அந்த சேனல் நான் இன்னும் பார்க்கல. அண்ணன் வணக்கம். இல்லை வணக்கம் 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 நண்பா, வணக்கம். இன்னைக்கு நேரலை அப்படியே போய்கிட்டு இருக்கு. பாண்டிச்சேரி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்க விஜய் அண்ணன் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாலு மணிலேருந்தே அந்த இடம் நல்ல ஒரு கூட்டமாகவும் பயங்கரமாகவும் போய்கிட்டு இருக்கு. இந்த அரசியல் மாற்றத்தை குறித்து நீ உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஏ இந்த அரசியல் மாற்றம் எப்படி வரணும், என்ன நடக்கணும் அப்படிங்கிறத.
முத்துப்பாண்டி ஒரு செய்தி ஒன்று கொடுத்துருக்காரு, அதையும் செக் பண்ணிக்குவோம். செய்தி சேனலில் இது வரைக்கும் எதுவும் போடல.
இந்த சந்திப்புக்கு பிறகு தமிழகத்துல விஜயினுடைய அடுத்த பிரச்சாரத்திற்கு
ஆமாம், ஐயாயிரம் பேருக்கு மட்டும்தான் அனுமதி, அதுவும் கியூஆர் கோடு. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்ப யோசித்து நடக்க வேண்டியதாக இருக்குது. யார் உள்ளே வர்றா, யார் என்ன பண்ண போகிறா. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தின் மெயின் சந்தேகமே அதானே. நேற்று கூட அந்த வழக்கு விசாரணை வந்ததாகவும் நீதிபதி அவங்க கூட கேட்டதாக சொன்னாங்கல்ல. தவெக மீட்டிங்கில் தொண்டனை துப்பாக்கி எடுத்துட்டு வந்து கே எதுக்குன்னு தெரியலை, அதனால் அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லி எல்லாம் முக்கிய செய்தி சொல்லி போட்டு இருக்காங்க. எதை போட வேண்டுமோ அதை போடலை. அப்படியா எந்த சேனல்னு தெரியல. இப்போதைக்கு தந்தியில் வேறு எதுவும் நியூஸ் இல்லை, கூட்டங்கள் மட்டும் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் சிஆர்பிஎஃப் வீரர்கள் உள்ளிட்டவங்க எல்லாம் விஜய்க்கு வந்து அந்த பாதுகாப்பு பணிகளை ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ பல அடுக்கு பாதுகாப்போடு தான் இந்த பயணமே, இந்த பிரச்சார சுற்றுப்பயணமே நடக்கிறது.
ஏன்னா தெளிவாக தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணிக்குள்ள முடிச்சிடணும் அப்படின்ற அடிப்படையில.
என்ன பண்ணாக்க, ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா அந்த தவறு மீண்டும் நடக்கக்கூடாது. ஒரு தப்பு நடந்துருச்சு அல்லது தவறு நடந்துருச்சுன்னா மீண்டும் நடக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. இவ்வளவு நெருக்க கொடுப்பவர்களுக்கு மக்கள் தக்க பதிலடி அளிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ரொம்ப மோசம்ண்ணா. என்னை கேட்டால் நான் ஒரே வார்த்தையில் சொல்கிறது, இவ்வளோ தூரம் அவர் வரக்கூடாது, இவர் வரக்கூடாது, சேர் போடக்கூடாது, இவ்வளோ தூரம் ரூல்ஸ் கொடுக்குறவங்க பேசாமல் ஒன்று பண்ணிடலாம். விஜய் என்ன வரக்கூடாதுன்னே சொல்லிடலாம்ல. அவர் வந்தால் தான் இவ்வளோ பிரச்சனை ஆகுது. அண்ணே, புதிய தலைமுறை சேனல் நியூஸ் எயிட்டீன் பாருங்கள், இதில் எல்லாத்துலேயும் பரப்பிட்டுருக்காங்க. இந்த பார்த்துருவோம். News eighteen twenty four into செவனா? அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த சேனல் பார்த்தேன். இங்கே பொய் செய்தி பரப்புறதுக்கு தானே ஆட்கள் அதிகமாக இருக்குது, உண்மையை கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஆட்கள் குறைவு தானே. இங்கே பொய்யை பரப்பி விட்டு இருக்கிற ஆளுகளை முடிச்சு கட்டுறதுக்கு வேணால் கூட்டம் அதிகமாக இருக்குது.
அந்த நச்சுத்தன்மை உள்ள மனிதர்களாம் இருக்கிறாங்களோ அவங்களாம் நாங்கள் காலி பண்ணிட்டு தூய்மையான ஆட்சி நாங்கள் அமைக்கலாம்னு இருக்கோம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவரோட ஆட்சி தான் அமைய போகுது. அதுவும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சி தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் மலர போகுது. அதை நாங்கள் உரிமை உரிமையோடு சொல்றோம்.
விஜய் வந்து தமிழ்நாட்டுக்காரர், அவருக்கு பாண்டிச்சேரி பத்தி என்ன தெரியும்? அவர் எப்படி பாண்டிச்சேரி நல்லா
ஓகே, அதை தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் முத்துப்பாண்டி.
மக்கள் எல்லாருமே அங்கேயும் மனிதர்கள் தான், இங்கேயும் மனிதர்கள் தான்.
அது இப்போ போடல, எடுத்துட்டானுங்க.
இதனால அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு எதுவும் கிடையாது. அதனால மக்களுக்கு தர வேண்டிய ஆட்சி.
முழுமையா கொடுப்பாரு.
இல்லை, அந்த செய்தி இப்போதைக்கு இல்லை, எடுத்துட்டாங்க போல, அது மாற்றிட்டாங்க. இப்போதைக்கு கையை கடிச்சது தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க நேற்றோ முந்தா நாளோ.
நீங்க மட்டும் இல்ல, மக்களோட பார்வையில எல்லாருமே இதெல்லாம் கேக்குறாங்க. தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்கிறாங்க. இது வேணா புதுச்சேரியா இருக்கு, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா கேரளாவா இருக்கு.
ஓகே, வேறு கருத்துக்கள்? எயிட்டீன் சைமன் நண்பர்களே, தயவு செய்து தமிழில் பதிவு பண்ணுங்க. பதில் கேட்கும் கட்சிகளே இருக்கக்கூடாது, திமுக அராஜகம். ஐயோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா யாருமே இங்கே கேள்வி கேட்கக்கூடாது, யாருமே இங்கே கேள்வி கேட்கிறவர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவர்களுடைய முழு நோக்கம். என்னை கேள்வி கேட்டியா உன்னை எப்படி வேணாலும் நான் கைது பண்ணுவேன், அல்லது உனக்கான அந்த டைட் பொசிஷன் கொடுப்பேன் அப்படிங்கிறத பயங்கரமாக பண்ணுறாங்க, இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்தே நான் சொல்கிறேன். ஆனால் என்னுடைய லைவ் வராத காரணம் என்னுடைய வாழ வேலையோடைய பழு, வாகனம், அந்த இப்போ பாருங்கள் இந்த காலை நேரத்தில் எடுக்கிறேன், அந்த நேரம் எப்போ கிடைக்குதுன்னே சொல்ல முடியல, அன்டயத்தில் தான் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான். ஆனால் லைவ் பார்க்காதீங்க, முக்கிய செய்தி போடுவாங்க பாருங்கள். Okay okay okay. இங்கே யாருமே எந்த கேள்வியும் கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. மக்கள் சிந்திக்கிறதுக்கோ சிந்திச்சு செயல்படுறதுக்கு மக்களை விட்டுறக்கூடாது. இவர்கள் எப்பொழுதும் குடியும் குடித்தனமாக இருக்காங்களோ இல்லையோ, குடியோடு இருக்கணும், சிந்திக்கிற திறமை இருக்கக்கூடாது. அப்படி சிந்திக்கிற தன்மை வந்துருச்சு அப்படின்னாக்கா அவர்களை எப்படி முடக்கலாம் அப்படிங்கிறதான். என்ன காரைக்குடி பிரபு வணக்கம், நாங்கள் ஜீ தமிழ் ஷோவில் இருந்து தொடர்பு கொள்கிறோம். தயவுசெய்து உங்கள் இமெயில் ஐடியை வழங்க முடியுமா? யூடியூப்பர்கள் அவர்களின் வாழ்க்கையையும் ஒரு சமூக ஊடக நிகழ்ச்சி. வணக்கம், நாங்கள் ஜீ தமிழ் ஷோவிலிருந்து தொடர்பு கொள்கிறோம். தயவு செய்து உங்கள் இமெயில் ஐடியை வழங்க முடியுமா? யூடியூப்பர்கள் அவர்களின் வாழ்க்கையும் என்ற ஒரு சமூக ஊடக நிகழ்ச்சி. கண்டிப்பாக உங்களை டைரெக்டாகவே நம்ம எடிட்டரை தொடர்பு கொள்ள சொல்கிறேன். ஜி தமிழில் இந்த நிகழ்ச்சியில் உள்ளவங்களை தொடர்பு கொள்றதுக்கு நம்ம எடிட்டர்கிட்ட சொல்கிறேன். நம்ம ஏன்னா இந்த சேனல் பார்த்திங்கன்னா நான் நாங்கள் ஒரு மூணு பேர் சேர்ந்து தான் பண்ணுறோம். அதனால் அவர்களுடைய அனுமதியும் அந்த விஷயங்கள்ல அவங்க தான் பார்க்குறாங்க. பேசுகிறது நான் பேசுகிறேன், மிச்ச இதெல்லாம் அவங்க தான் பசங்க தான் பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு மாற்றத்துக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறனால இது முழுக்க முழுக்க காசுக்காக இதுக்காக உருவாக்கின சேனலில் எங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறதும் மக்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சு பேசுகிறதுக்காக தான். சீமான் இருக்கணும் எங்கள் சிஎம்மா இருக்கணும் எங்கள் சிஎம்மான்னு போட்டிருக்கீங்க, தெரிலண்ணே. அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இத்தனை ஆண்டுகளாக கொடுக்கல, அதனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா அவர் வெற்றி பெறுறதோடு அவரே சொல்லியிருக்காரு, வெற்றி பெறுறதோடு அவங்களுடைய லட்சியம் என்னன்னாக்க போட்டி முயற்சி செய்வது மட்டும்தான், முயற்சியை கடைசி வரை திருவினை ஆகும் அப்படிங்கிறதான். அதை விடுங்க. பாண்டிச்சேரி முதலமைச்சர் மேலே வழக்கு போட்டிருக்கான்னு ஒருத்தன் கோர்ட்டில் போய் திமுக காரன் எப்படி பாதுகாப்பு, எப்படி மாநாடு நடத்த வேண்டிய இடம் கொடுத்தீங்க, என்ன பண்ணீங்க? முத்துப்பாண்டி, இதெல்லாம் வெறும் காமெடி பீஸு. இன்னும் எவ்வளோதோ இன்னும் நாலஞ்சு மாதத்தில் பார்க்க போகிறோம். ஏங்க வந்துக்கிட்டு இருந்தவங்க பூராமே பேண்ட் போட்டிருந்தாங்க தெரியுமா அப்படின்னு ஒரு வழக்கு வரும். வந்தவங்க பூரா ரோட்டில் நடந்து வந்தாங்க தெரியுமா அப்படின்னு ஒருத்தன் வழக்கு போடுவான். இங்கே இத்தனை போ பிரச்சாரங்கள், இத்தனை அரசியல் கட்சிகள் வர்றாங்க அப்படிங்கிற க பேசுகிறது, அந்த தெளிவுபடுத்தி பேசுகிறதுக்கெல்லாம் ஆள் இருக்காது. அவங்களுடைய நோக்கம் எப்படி ஒழிக்க முடியும், இவர்களை எப்படி தடுக்க முடியும் தான் அவங்க பிளான் பண்ணுவாங்க. அது அவர்களுடைய நோக்கம், அது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இங்கே என்னென்னா, ஒரு செடி வளரும் பொழுது அந்த புல்லை மேலே மேலே அந்த செடியை கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டால் அது மேலும் மேலும் தான் வளரும். அது நிறையா பேருக்கு தெரிகிறதில்ல. வேரோட பிடுங்குறோம்னு நினச்சிக்கிட்டு அப்படியே மேலே மேலே வெட்டி வெட்டி விடுறாங்க. அது மே அழகாக பூத்தும் குலுங்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஆனால் டபுள் சிக்ஸ் சிக்ஸ் செவன் அண்ணே, நீங்கள் அந்த நிகழ்ச்சி குறித்து போடுறீங்க, அது என்னன்னு பார்த்து உங்கள் சேனலுக்கே தொடர்பு கொண்டு அந்த இமெயில் ஐடி கொடுக்குறதுக்கு நான் சொல்கிறேன்னே, அது பார்க்கலாம். ஏன்னா எங்களுடைய நோக்கம் எங்கேயும் போய் பேசுகிறதுக்கெலாம் இல்லை, எங்கள்கிட்ட இருக்கிறதுல பேசி என்னுடைய காலை என் குடும்பத்தை சார்ந்தவங்கள்ட்ட சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் முக்கால்வாசி அரசியலை குறித்து கற்றுக்கொள்கிறோம். அரசியலை குறித்து எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்குறோம். மெயினாக சொல்லி கொடுக்குறதோட புதிய அரசியலை கற்றுக்கொள்கிறோம். இன்னும் பாருங்கள், எத்தனை மனிதர்கள் எத்தனை மறைமுகமாக யாருடைய பேரோ சொல்லி இன்னும் எத்தனை எத்தனை வழக்குகள் பாயப்படும் அப்படிங்கிறனால தான் தெளிவாக தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணாங்கன்னா, உள்ளரங்கு கூட்டம் போட்டாங்க. ரெண்டாவது வெளியில் வரையில் ஒரு கிரவுண்டை பிடிச்சி அந்த கிரவுண்டுக்கு வர்ற நபர்கள் யாராக இருக்கணும், அவங்க முன்கூட்டியே தமிழக வெற்றி கழகமாக அந்த பகுதியை சார்ந்தவங்களை வச்சு தெளிவாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இன்றைக்கி அந்த பாதுகாவலர்கள் மஞ்சள் கலரு டிஷர்ட்டு, கருப்பு கலர் தொப்பி, அந்த பாதுகாவல காவலர்களை போட்டு, அது போக பாடி கார்ட்ஸ் இருக்காங்க. இத்தனை பேரை இப்போ வச்சு தெளிவாக ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வெற்றியாக முடியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. எந்த ஒரு இடடுபா இடர்பாடுகள் கொடுக்கக்கூடிய நபர்கள் உள்ள நுழையிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. நண்பர் தமிழில் கொஞ்சம் டைப் பண்ணுங்க. என்னமோ, ஏன்னா நம்மளுக்கு ஆங்கிலம் அவ்வளோ தெரியாது, அதனால் தமிழில் டைப் பண்ணால் தெரியும். நீ சிஎம் போஸ்டிங்க்கு நில்ல என்னமோ போட்டிருக்கீங்க. தமிழில் போ போட்டிங்கன்னாக்கா நான் தமிழில் பதிவு சொல்லிடுவேன். ஆமாம், ஏன்னா இன்றைக்கி நேரலை கம்மியாக தான் போகும். ஏன்னா காலையில் நாலு மணிலேருந்து நானும் எல்லா சேனல் நேரலை பார்க்குறேன், எல்லாமே ஃபுல்லாகி அங்கே பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் நேரலையில் சந்திக்கக்கூடிய அந்த வீடியோக்கள் தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கூட்டங்கள் எல்லாமே அந்த கியூஆர் கோட் செக் பண்ணி உள்ளே அனுப்புகிறாங்க. எல்லாமே கியூஆர் கோட் பார்த்து தான். ஆமாண்ணே, தூக்கிட்டாங்க அந்த நியூஸை, தூக்கிட்டாங்க. எல்லா நியூஸ் சேனலும் தூக்கிட்டாங்க. அதுக்கு லைசன்ஸ் உள்ளது. ஆ, இங்கே என்னன்னாக்கா ஒரு சின்ன விஷயம் நடந்துருச்சுன்னா முழுசாலாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதாவது இந்த தேசத்தின் நான்காவது தூண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊடகம் இருக்குல்ல, இந்த ஊடகம் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போல்லாம் அவங்களுடைய டிஆர்பி ஒன்று, அவங்க ஒரு நியூஸ் கிடச்சிருச்சுன்னா அது உண்மையா பொய்யா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை. வந்தோடனே நேராக போட்டு தட்டி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு மறுப்பு தெரிவிப்பாங்க. முன்னாள் இப்போல்லாம் மறுப்பு தெரிவிக்கிறதுலாம் இல்லை, டெலிட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ எத்தனை பேர் அதை பார்த்தவங்க என்னமோ ஏதோன்னு பயந்துருப்பாங்கல்ல. அப்போ மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. நல்ல ஒரு மூவிங்கில் புதுச்சேரி மக்களும் காவல்துறையினரும் நல்ல ஒரு பாதுகாப்பு ஃபுல்லாகவே இருக்குது. நம்ம அந்த வீடியோ பார்க்கும் பொழுது தெரியுது, நல்ல பாதுகாப்பு இருக்குது. கையை கடித்தாலும் விஜய் தான், மிதித்தாலும் விஜய் தான், எல்லாத்துக்கும் விஜய் தான் காரணம் சொல்கிறாங்க. அது என்ன நியூஸ் சேனலு? நீங்கள் வேற, தும்முனாலே விஜய் தான் காரணம். உங்களுக்கு தும்மல் வந்துருச்சுன்னு வைங்களே, ஒரு இடத்துல போய் முக்கியமான ஒரு வேற கட்சிக்காரங்களோ யாராவது நிற்கையில் அந்த இடத்துல நீங்கள் தும்மிட்டேன்னு வைங்க, விஜய் என்ன தான் காரணம். அவதூறு அவதூறு அவதூறு, டிவிக்கே அவதூறு அவதூறு டிவிக்கே அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு போய் பேசுறதுக்கு இங்கே எல்லாருமே சொல்கிறாங்க, அவர் வந்துட முடியுமாப்பா வந்துட முடியுமாப்பான்னு. ஆனால் இன்னைக்கு பதறது டிவிக்கே பார்த்து தான் பதறாங்க. இன்னைக்கு பேசக்கூடிய அரசியல்வாதிகள் காலையில் மைக்கை நீட்டினாக்க முன்னாடிலாம் எடுத்தோன்னே இந்த சமுதாயத்தின் பிரச்சனையை பேசினவங்க இன்னைக்கு டிவிக்கே பற்றி பேசக்கூடிய நிலைமைக்கு போயிருக்குல்ல. இதுவே பெரிய ஒரு